கொன்றை மஞ்சள் கலர், மஞ்சள் கொன்றைன்னு சொல்லுவோம், கோல்டன் ஷவர்னு சொல்கிறோம், கேசியா ஃபிஸ்டுலா. மஞ்சள் கலரில் மொத்த மொத்தமாக பூத்து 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 நம்ம வீட்டில் வந்து காமிச்சிருக்கோம்ல, அதோட சீட்ஸ் எடுத்து அந்த வெரைட்டி பர்டிகுலராக சீட் போட்டது தாங்க. சீட் போட்டு ஜெர்மினேஷன் வரல அப்படின்றதுக்கான ஒரு இது சொல்கிறேன். கார்டனிங் எனி திங் எதுவாக இருந்தாலும் சீடு போடுறோம் அப்படின்னா எந்த சீடாக இருந்தாலும் நம்ம போடுற ஹண்ட்ரட் சீட்ஸுமே வந்து ஜெர்மினேட் ஆகுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். இன்னொன்று ஜெர்மினேஷன் டைமிங் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடும். அந்த வகையில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுக்கு மேலே நான் வந்து இது பண்ணி போட்டு வச்சேன் சரக்கொன்றை. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பூத்துருக்கிறது இது சாரி ஸ்ப்ரவுட் ஆனது வித்தின் டென் டேஸில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் ஸ்ப்ரவுட் ஆகிருக்கு. அப்படி பார்க்க போனால் முப்பது போட்டதில் ஆறு தான் ஸ்ப்ரவுட் ஆகிருக்குன்னா உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரைட்டா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட இல்லையே, டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னால் ஆறு, ஆமாம் நம்மளுக்கு வந்து வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணால் தான் அந்த மாதிரி வரும். பிளான்ட்ஸ் வாங்கும்போது சரக்கொன்றை சீட்ஸ் ஃப்ரீ.